அட என் தங்க பிள்ளைய பாரு, நல்லா கையை அங்கே வச்சு போஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏல இந்த டீஷர்ட் சட்டை உனக்கு சூப்பராக இருக்குடா. டீ ஷர்ட்டு டவுசரும் நல்லா மஞ்சள் கலர் பொறு பொறுப்பாக தான் இருக்கு.
அம்மா நல்லா இருக்கா தச்சி?
நல்லா இருக்காவா? அழகா இருக்குடா. என்ன ஒன்று டவுசர் வெள்ளை கலரில் பிடிச்சி எடுத்துட்டேன். வெள்ளை கலர் நல்லா அழுக்காக்கி கொண்டாட போகிறேன். அம்மாவெல்லாம் துவைக்க முடியுதோ துவைக்க முடியப்போ அதான் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி டீ ஷர்ட்டெல்லாம் நல்ல கலராக தான் இருக்குது. ஏல இன்னொரு ஒரு ஊதா கலர் எடுத்தோம்ல, அதை போட்டிருக்கலாம்லடா.
அம்மா இது எனக்கு பிடிச்சிருக்கு.
இது உனக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் வச்சது தானே சட்டமாக போச்சு. அந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்குறது தான் சேர்த்து சமத்து போல் போட்டுக்குங்க. இந்த காலத்தில் அப்படியா இருக்குது? அதுக்கு வச்சது தான் சட்டம், அதுக்கு எடுத்து கொடுக்குறது தான் நம்ம போடணும். அது கடையில் முதற்கொண்டு போய் அதுக்கு செலக்ட் பண்ணுறதா எடுக்கிற மாதிரி கதை இருக்குது. எங்கே போய் சொல்ல என்ன பண்ணுறது? நீங்கள் வச்சது தான் சட்டமாக எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. போ. ஆமாம், இப்போ காலம் மாற மாற எல்லாமே மாறுங்கிறது சரியாக இருக்குது. என்ன பண்ணுறது? உங்கள் அப்பாட்ட காமிச்சியாடா?
இல்லம்மா அப்பாட்ட காமிக்கல.
அடாடாடாடா செல்வி, என்ன வந்த உடனே மாட்டி விட்டியா பிள்ளைக்கு?
நல்லா இருக்காங்க கலரு எடுப்பா இருக்குல்ல பிள்ளைக்கு.
ஆமாம் செல்வி, நான் என்னமோ நல்லா இருக்கோ நல்லா இல்லையோன்னு நினச்சி, ஆனால் பிள்ளைக்கு அழகாத்தான் இருக்குது.
அட ஆமாங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் நாலு திருப்பு மண்ணில் போய் ஆட்ட மாட்டான்னு வைங்க, எம்மா கலரு செம்மண் கலரில் ஆக போகுது டவுசர். அதை தான் இப்போ நினைக்கிறேன். அப்போ எடுக்கும்போது கலர் நல்லா இருந்துச்சுன்னு எடுத்து தொலைச்சிட்டோம். டவுசரை பார்க்கல, பார்த்தா வெள்ளை கலராக போச்சு.
ஆ கை ஏன் இருக்கு? கை வச்சு நல்லா துவை.
சொல்லுவிய சொல்லுவிய அப்பனுக்கும் மாமனுக்கும் சொல்லுவிய. துவைக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன் வேலைக்காரி கணக்கா. துவைக்கிறேன் துவைக்கிறேன்.
என்ன இப்படி சொல்லிட்ட? அப்புறம் ஏந்தே நீ இருக்க?
அதை தான் சொல்கிறேன், துவைக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். அப்புறம் என்ன அப்பனுக்கு மவனுக்கு கவலை, துவைச்சி போட்டாடுறேன்.
சரி சரி, கடைக்கு லோடு வந்துருச்சுன்னு ஃபோன் வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
ஏங்க மத்தியானம் வரையில் கொஞ்சம் மத்தி மீன் வாங்கிட்டு வாங்களே, வறுத்து சாப்பிடுவோம். என்னமோ தெரில, மீன் மேலே ஆசையாக இருக்குது.
என்னடா அது உன் ஆத்தாக்காரிக்கு என்னடா இன்னைக்கு என்னடா அதிசயமாக மத்தி மீன் யாவும் வருது மத்தியானத்துக்கு? அதில் வேற ரைமிங் வேற. ம் ஏன் அன்னைக்கு திடீர்னு மத்தி மீன் கேட்குறிய மேடம்?
இது என்ன குத்தம் குறையா இருக்குது? என் ஆசைக்கு சாப்பிடக்கூடாதா என்ன? ஆசையாக இருக்குது.
சரித்தேன், மத்தியானத்துக்கு வர லேட் ஆனாலும் ஆகுமே, நான் எப்படி வாங்கிட்டு வர்றது?
உங்கள் சித்தப்பாட்டையாவது வாங்கி கொடுத்து விடுங்க, உங்களுக்கு வேலை இருந்தால்.
ஆ அவன் கடையை அவன் பார்த்துக்க மாட்டானா?
கொஞ்ச நேரத்துக்கு வீட்டில் கொண்டாந்து கொடுக்குற நேரத்துக்கு மாற்றி மாற்றி பார்த்துக்கிடுங்களே. அங்கே தானே மீன் கடை இருக்குது. இல்லைன்னா மீன் யாராவது கொண்டுக்கிட்டு வர மாட்டாவளா? வாங்கி கொடுத்து விட்றீங்கன்னா சமைச்சாவது நான் எடுத்துக்கிட்டாவது வாரேங்க கடைக்கு.
சரி செல்வி, சரி கேட்டுப்புட்ட பாவமாக இருக்கு வேற. சரி வாங்கி தான் கொடுத்து விட்றேன். உனக்கு என்ன சார் மீன் வேணும்?
பா எனக்கு எனக்கு மீன் வேணும், கலர் மீன்.
இவன் ஒருத்தன் கலர் மீன் எதுக்குடா வழக்கத்துக்கவா? உன் ஆத்தாக்காரி சாப்பிட்றதுக்கு கேட்குறா, நீ வழக்கத்துக்கு கேட்குறியாக்கோ? ஐயோ.
அவனுக்கு என்ன தெரியும்? போங்க, மத்தியானத்துக்கு ரசம் வச்சு மீனை பொரிச்சு விடுவோம்.
ம் சரி செல்வி, சமைச்சு கொடுத்து விடு, மீன் வாங்கி கொடுத்து விட்றேன் நான்.
மறந்துடாதியே சொல்லிவிட்டே, மறந்துடாதியே சொல்லிவிட்டேன்.
அடி மறக்கலை, மறக்காதியே மறக்காதேன்னு பதினஞ்சு திருப்பு சொல்லுவேன். மறக்கலை மறக்கலை மறக்கலை, போதுமா? இல்லை சாப்பிட்டானா? எடி சாப்பிட்டி அடி தங்கமயிலு.
இட்லி சாப்பிட்டப்பா.
சரி, மண்ணு இல்லைனா போய் விளாடாத. ஏற்கனவே உங்கள் அம்மா கறி துவைக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டா. மண்ணில் போட்டு பெரட்டக்கூடாதுப்பா.
ஆ சரிப்பா, நான் மண்ணுல விளையாட மாட்டேன்.
சொன்ன உடனே எப்படி புரிஞ்சுக்கிறான் பாரு செல்வி.
ஆமாம், இப்போ தான் சொல்லுவான். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்க, அங்கே போய் மண்ணில் தான் விளாண்டுட்டு இருக்கோம்.
ஏப்பா அப்படியா?
இல்லப்பா, போக மாட்டேன்.
ஆளை பாரு, அவனை வம்ப கட்டி விடுறியாக்கும், அவன் போக மாட்டான்னு சொல்கிறான்.
சரிதான், பிள்ளை போகாமல் இருந்தால் சரிதான். நான் என்ன பண்ணுறேன்? ஷீலானி, என்ன நீ இங்கே வந்திருக்கியா? அண்ணி சொல்லவே இல்லை வரேன்னு. எப்படி அண்ணி என்னை பார்க்கணுன்னு தோணுச்சு? ஏன் அஞ்சு அழுகிறதுக்காக போய்? இல்லை அண்ணி, இதுக்காக அழலை. உங்களை பார்த்த உடனே அழுக வந்துருச்சு அண்ணி. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு ஆளாக வீட்டில் இருக்கேனா, எனக்கு யாருமே இங்கே தெரியாதா? அதான் அண்ணி உங்களை பார்த்ததும் எனக்கு அழுக வந்துருச்சு. எப்படி அண்ணி இருக்கிய? பாப்பா எப்படி இருக்கா? அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க மஞ்சி. நான் இந்த வழியை ஒரு வேலையை வந்தேன் பார்த்துக்க. சரி அப்படியே உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலான்னு நினச்சேன். வீடு பக்கத்தில் என்ன தெரியுமா? சரி அப்படியே ஒரு எட்டு பிள்ளையை பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு தான் அஞ்சு வந்தேன். எப்படிம்மா இருக்க நீ? எப்படி இருக்க முதல்ல அதை சொல்லு. நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன் அண்ணி, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ சரிம்மா, மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லைல்ல? உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? இந்த வீடு பிடிச்சிருக்கா? இங்கே உள்ள எல்லாரும் பிடிச்சிருக்காங்களா? ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் யார் இருக்க பிடிக்கிறதுக்கு? நானும் சரவணன் மட்டும்தானே. ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கேன். ஒன்றும் நல்லா பார்த்துக்கிறாரு நீ என்ன? சரிம்மா, என்கிட்ட நல்லா பார்த்துக்கிட்டா சரிதான். ஆமாம், உன் நாத்தனார்காரி அதுக்கப்புறம் வந்தாளா? எவ்வளோ வாய் பேசினாலுமே உன்னை பார்த்து. அப்புறம் தெரிஞ்சுதானே அவங்க தம்பிக்கார கட்டினாரு, தெரியாமையா கட்டினாரு? எல்லா விஷயத்தையும் அவங்க தம்பிக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் தானடி. அப்புறம் என்ன பேச்சு சொல்லு? உன் நாத்தனார் ஓவரா பேசினாலாம்ல? உங்க அப்பா போய் பேசினதுக்கும் ரொம்ப பேசினாலாம்ல? ஆமா அண்ணி, அது ஏன் தான் அப்படி பேசுதுன்னே தெரியல எனக்கு. ரொம்ப ஓவரா தான் அண்ணி பண்ணுது. ஏன் இப்படி பேசுதுன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு அண்ணி. அவ பேசினா பேசிட்டா, அவ மூஞ்சி உடச்சிருவோம், நீ பேசாம இடு. ஏன்னா ஏதாவது அடுத்து உன்னை பேசினதை நான் கேள்விப்பட்டேன்னு நீ என்கிட்ட சொல்லு, அவளை நான் ஒரு வழி பண்ணி விட்டுறேன். ஐயோ அண்ணி, ஏன் தேவையில்லாத பிரச்சனை? அவருக்கு அவங்க தங்கச்சினா எனக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி. அதனால அவர் தங்கச்சி தான் அவருக்கு முக்கியம்னு சில நேரம் நினைக்கிறாரு. அதனால அவங்க தங்கச்சி தான் முக்கியம் நினைக்கும் போது நம்ம அதில் தலையிடக்கூடாதுல்ல நீ. அதனால தான் நான் எதுவுமே பேசுறதில்ல, அவங்கள பற்றியே நான் எதுவும் பேசிக்கிறது இல்லை அண்ணி. அவங்க என்ன பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி என்ன. சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி நீ பேசவே வேணாம் விடு. ம் இங்கே தானா?
அனி வாங்க. வரது இருக்கட்டும், என்ன வந்து பார்த்தா இப்பவே அழுதுகிட்டு நிக்கிற? சும்மாதான். அண்ணி வந்தாங்களா? அண்ணியை பார்த்ததும் எனக்கு அழுக வந்துருச்சு. ரெண்டு மூணு நாள் ஆச்சா பார்த்து, அதான் அழுதுட்டேன். அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேனா, அதான் அழுக வந்துருச்சு. அண்ணி வாங்க உட்காருங்க. பாப்பா அண்ணா எல்லாம் வரலையா? பாப்பா வெளியில விளையாடிட்டு இருக்கா நாய்க்குட்டியோட. ஆமா, இதுக்கெல்லாமா போய் அழுதுட்டு இருப்ப? மூணு நாள் தானே ஆச்சு பார்த்து, இதுக்கு போய் இப்படி அழுகிற மோசு மோசுன்னு? ஏன் உங்க அண்ணியும் நீயும் ரொம்ப க்ளோஸா? உங்க அண்ணினா உனக்கு ரொம்ப பிடிக்குமா என்ன? அப்படியெல்லாம் இல்லை, அண்ணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், எல்லாம் அங்கே க்ளோஸ் தான். ஏதோ பார்த்த உடனே இங்கே நான் மட்டும் தானே இருந்தேன், அண்ணி எனக்கு தெரிஞ்சவங்க தானே, அண்ணி எங்களுக்கு எங்கள் சொந்தம் தானே. பார்த்த உடனே எனக்கு அழுக வந்துருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சரி. ம் எங்கள் அண்ணன் எங்கே வேலைக்கு போயிருச்சா, இன்னும் வரலையா? என்னை வர சொன்னுச்சு கோவிலுக்கு நாளைக்கு போகணும்னு, அதான் கிளம்பி வந்தேன். நாளைக்கு எத்தனை மணிக்கு கோவிலுக்கு போகணுமா? அதெல்லாம் தெரியல எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகணும்னு. ஆனால் உங்களை தான் கூப்பிடுன்னு சொல்லி வந்தாரு, கூப்பிட்டாரா? அதான் வந்திருக்கீங்களோ? ஆமாம் ஆமாம், கூப்பிடவும் கெஞ்சவும் தான் வந்தேன். வந்து ஒரே அழுகை எங்கள் அண்ணன். சரின்னு சொல்லி தான் வந்தேன், இல்லைன்னா கூட நான் வந்திருக்கலாம் மாட்டேன். இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேனே. ஐயோ ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நான் எதுவும் உங்ககிட்ட சண்டை போட்டேனா என்ன? நான் எதுவும் உங்களை வரக்கூடாதுன்னு சொன்னேனா என்ன? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு நினச்சிங்க? அதுக்கு இல்லைம்மா, எனக்கு பிடிக்கல உன் பேச்சும் நீயும். உங்கள் அப்பா என்னமோ ஓவராக வந்து என்னை திட்டிட்டு வந்தாரு. நான் என்ன இல்லாததை பொல்லாததை கேட்டேன்? உண்மையை தானே கேட்டேன், உனக்கு நடந்தது தானே கேட்டேன். ஏன்னா உனக்கு அப்படிதானே நடந்து இருக்கு, அதனால கேட்டது தப்பா? உடனே போய் உங்க அப்பா கிட்ட சொல்லி வம்ப மூட்டி விட்டு என்கிட்ட வந்து கேட்க சொன்னியா? அவர் உடனே வந்து என்கிட்ட கேட்டு சண்டை போட்டாரு. நான் என்ன பெருசா கேட்டுட்டேன்னு உங்க அப்பா கிட்ட உடனே போய் பத்த வச்சுட்டேன்? அண்ணி பத்த வைக்கலாம் இல்லை, நான் நடந்ததை சொன்னேன். நான் அப்போ அழுகை என்னால் தாங்க முடியல. கரெக்டாக எங்களோட வீட்டுக்கு போனேன்னா அங்கே அப்பாவை பார்த்ததும் என்னால் ரொம்ப அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பா என்னம்மான்னு கேட்டார். அப்புறம் தான் நடந்ததை சொன்னேன். அவர் உடனே புறப்பட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். நான் வேணாம் வேணான்னு தடுத்தேன். அப்பா ஆனால் கேட்கல. சாரி அண்ணி, அப்பா ஏதாவது உங்களை தப்பாக பேசியிருந்தா நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் உங்கள் அப்பா அந்த அளவுக்கு பேசியிருக்க கூடாது. ஏதோ பெரிய மனுஷங்கிறதுனால நான் விட்டேன். இல்லைன்னா என்ன பண்ணுவ சொல்லு? இல்லைன்னா என்ன பண்ணுவ? பெரிய மனுஷங்கிறதுனால விட்டியாம்ல சொல்லுடி, இல்லைன்னா என்ன பண்ணுவ? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அஞ்சு நீ பேசுகிற பேச்சே சரியில்லை, ஓவரா பேசிகிட்டு இருக்க. ஆ இதுவே நான் இல்லைன்னா அந்த பிள்ளைய அடிக்க கூட செய்வ போல. நான் இருக்கவும் தான் கொஞ்சம் குறைவா இருக்கு பேச்சு, இல்லைன்னா நீ ரொம்ப தான் பேசுகிற பார்த்துக்கோ. இங்கே பாரு, ஏன் முன்னாடி இந்த பிள்ளை இப்படி பேசுறியே? அன்னைக்கு யாரும் இல்லாதப்ப அந்த பிள்ளை என்னென்ன பேசியிருப்ப சொல்லு, என்னென்ன பேசியிருப்ப? உன்னை பத்து பார்த்தாதே தெரியுது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு. இங்கே பாரு, பார்த்து பேசு. அந்த பிள்ளை பாவம், மொதல் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு ரெண்டாவது வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு அந்த பிள்ளை நினச்சிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையை நீ கெடுத்துறாத சொல்லிட்டேன். அந்த பையன் அந்த பிள்ளையை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்குது. நீ இடையில பூந்து பூந்து தான் என்ன மாதிரி பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டு இருக்க. அப்போவும் அந்த பையன் நல்லா தான் வச்சிருக்கு. நீ திரும்பி திரும்பி வந்து உங்கள் குடும்பத்தில் குட்டையை கிளப்பி விட்டு எதுவும் பண்ணி விட்டு போயிடாத சொல்லிட்டேன். ஆமாம், இங்கே பாரு, நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஏதாவது பேசினேனா? கல்யாணம் ஆன முத நாளே உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ என்கிட்ட சண்டைக்கு வந்த. நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு பேசுகிற? ஆமாம், அந்த பிள்ளைய நீ திட்டுவ, நான் கேட்டுகிட்டே இருக்க முடியுமா? நான் தானே கேட்கணும், நான் தானே பேசணும், அதனால தான் நான் பேசுகிறேன் அந்த பிள்ளைய. உனக்கு என்ன வந்துச்சு? இங்கே பாரு, ஒழுங்காக இருந்துக்கோ சொல்லிட்டேன். பெரிய மனுஷன் அப்படி இப்படின்ற என் மாமனாரை பற்றி. அஞ்சு, இங்கே பாரு, இதெல்லாம் ஓவராக பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நீ கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துரு, சரியா? இதுட்டெல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை நமக்கு, புரியுதா? இல்லைன்னா சரவணன் வீட்டு சொல்லிட்டு நீ கிளம்பி வந்துட்டே இருடி. அண்ணி, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நீ இதை பெருசுப்படுத்த வேணாம். நீங்கள் யார்கிட்டே போய் சொல்ல வேணாம் நீ ப்ளீஸ். அப்பா கிட்ட மட்டும் முதல்ல சொல்லவே வேணாம். அப்பா ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஏதாவது பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுருவோம் நீ ப்ளீஸ். நீ அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லாதீங்க. நீ வேணா இவளுக்கு பயந்துட்டு இரு, நாங்கள்லாம் அப்படி கிடையாது. உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு நாங்கள் சும்மா விட மாட்டோம். நீ பயந்துட்டு இருந்தால் நாங்கள் எல்லாரும் பயந்துட்டு இருக்கணும்னு அவசியமா என்ன? இவ ஒரு ஆளுன்னு இவ ஒரு பயந்துட்டு இருக்கா. போடி எங்கிட்டு. நான் போய் உங்கள் அப்பா கிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன், உங்கள் அண்ணன் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே. நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு, நான் உங்கள் அவங்க அப்பாக்கு நேரடியாகவே சொல்லிட்டேனே. ஓ பொண்ணு எப்போ இருந்தாலும் அப்படி தான் பேசுவேன் வைப்பேன். நான் உங்கள் அப்பாவுக்கு நேரடியாகவே சொல்லிட்டேனே. நீ என்ன போய் சொல்கிறது? சொல்லிக்கோ, யார்கிட்ட வேணாலும் சொல்லி. காத்துக்கு பயப்படுற ஆளே நாய் கிடையாது. இந்த சுபா பற்றி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏ அஞ்சு, இவளை பொறுமையாக இருக்க சொல்லு. எனக்கு வர கோத்துக்கு இவளை என்ன பண்ணுவேனே தெரியாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவராக பேசிகிட்டு இருக்காடி. நீ நீ இந்த பிரச்சனையை விட்டுருங்க நீத்தோட, ப்ளீஸ் நீ எனக்காக விட்டுருங்க நீ. இங்கே பாரு, உனக்காக தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன். இங்கே பாரு, லாஸ்ட்டு வார்ன் பண்ணிட்டு போகிறேன். இதுக்கு மேலே அந்த பிள்ளை ஏதாவது பேசணுன்னு நான் கேள்விப்பட்டேன், நான் பார்த்தேன், அவ்வளோதான் நீ தொலைஞ்ச. இப்போ நான் எனக்கு கோவம் தாங்க முடியல, நீ ஏதாவது சொல்லிகிட்டே இருப்ப, அதனால் மட்டும்தான் நான் இப்போ கிளம்புறேன். ஆனால் நீ என்ன ஆவன்னு மட்டும் பாரு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே அந்த பிள்ளை ஏதாவது பேசுன நடக்கிறது வேற, பார்த்துக்கோ. ஏய், அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சதை பண்ணிக்கோ. நீ யார்கிட்ட சொல்லணும்? நீ எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு இரு. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளே இந்த சுபா கிடையாது, தெரியுமா? நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ. ஐயோ அண்ணி, ரெண்டு பேரும் ப்ளீஸ் எனக்காக விட்டுருங்க அண்ணி. நீங்கள் கிளம்புங்க அண்ணி. யாரை கிளம்ப சொல்கிற? ஐயோ உங்களை இல்லை, நான் ஷீலா அண்ணியை தான் சொன்னேன். அஞ்சு, சரி அஞ்சு, நீ இவகிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாகவே இருமா, நான் கிளம்புறேன். ஆ சரிங்க அண்ணி, ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க அண்ணி. ஆ சரிம்மா.